இப்போ உங்களோட லைஃப்ல வந்து மறக்கவே முடியாத ஒரு நாள்.
எங்க அப்பா இறந்த நாள் மறக்க முடியாத நாள்.
ரிலேஷன்ஸே ஒரு ப்ராப்பர்ட்டினால எங்களை வெளில துரத்துன நாள்.
வெட்டிங் டே, கல்யாண நாள், பிப்ரவரி 14 உலகமே கொண்டாடுது. அந்த நாள் மறக்க முடியாது.
அந்த மாதிரி எதுவும் நடக்கல வாழ்க்கையில்.
திருமண நாள், மனைவி வந்தால் எல்லாமே கிடைக்குன்னு சொல்லுவாங்களே, மனைவி வந்து ஒரு பொக்கிஷன் எனக்கு.
இன்னும் வரல. என்னைக்கு நான் டேரக்டர் என் படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் மறக்க முடியாத நல்லா இருக்கும்.
ஹாப்பியான டேஸ்னா?
சந்தோஷத்துக்கு நிறைய இருக்கு. கல்யாணம் ஆனது, என் குழந்தை பிறந்தது, எனக்கு நிறைய அவார்ட் கிடைச்சது, அப்பப்போ நிறைய விஷயங்கள் லைஃப்ல.
நான் வீட்டெல்லாம் எதிர்த்து தான் மேரேஜ் பண்ணேன். ஹீஸ் கோல்ட், மோர் தென் கோல்டை விட ரொம்ப விலை மதிப்பு இல்லாத ஒரு பர்சன்.
என்னுடைய கல்யாண நாள் சொல்லலாம். என்னுடைய மிஸ்ஸஸ் கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களான்ற ஒரு சுச்சுவேஷன் போய் அவங்க கிடைச்சதுக்கு அப்புறமா மிகவும் ரொம்ப சந்தோஷமான நாள் அன்னைக்கு தான் எனக்கு வாழ்க்கையிலே.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து தான் நான் நல்லா இருக்கிறேன்.
ஒரு டே வந்து எனக்கு திரும்ப வரவே வேணாம் என் லைஃப்ல.
நான் பிறந்த நாள் தான். மீண்டும் அது வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு வருஷமும் யோசிப்பேன்.
மரணம் தான், மற்றபடி எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம்ல.
என்னுடைய பையன் அவஸ்தைப்பட்ட நேரம் லிவர் ஆபரேஷன் பண்ணி ரேடா ஹாஸ்பிட்டலில் படுத்து செத்து பொழைச்சி வந்தான்.
ஒரு சிஸ்டர் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க. அந்த நாள் வந்து லைஃப்ல மறக்கவே முடியாது. இன்னி வரைக்கும் என் சிஸ்டர் கிட்ட நான் பேசுறதே கிடையாது.
அவங்களோட ஃபேஸை கூட நான் இன்னொரு தடவை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பணத்தை தூக்குறதுக்கு 4 பேர் வேணும்னு அந்த 4 பேரா கூட என்னோட ரிலேஷன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஹலோ
மேம், இப்போ சின்ன சிம்பிள் கொஸ்டின்.
BLUETICK.
என்னன்னா லைஃப்ல வந்து இந்த நாள் வந்து என்னால மறக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா இருந்தாலும் சரி சோகமா இருந்தாலும் சரி, அந்த நாள் வந்து என்னால லைஃப்ல மறக்கவே முடியாது அப்படின்னா எந்த நாள் சார்?
எங்க அப்பா இறந்த நாள் மறக்க முடியாத நாள். சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு இறந்தாரு, அதான் மறக்க முடியாத நாள்.
என்னுடைய கல்யாண நாள் சொல்லலாம். ஏன்னா வந்து அது வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகி அதுக்கப்புறமா தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு. அதாவது அவங்க அந்த என்னோட மிஸ்ஸஸ் கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களான்ற ஒரு சுச்சுவேஷன் போய் அவங்க கிடைச்சதுக்கு அப்புறமா மிகவும் ரொம்ப சந்தோஷமான நாள் அன்றைக்கி தான் எனக்கு வாழ்க்கையிலே.
ஏன்னா இன்னைக்கு வந்து என்னோட சந்தோஷத்தையோ துக்கத்தையோ எனக்கு ஒன்று வேணும்னு கேட்கறதுக்கோ அல்லது எனக்கு ஒன்று நடக்குது எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கோ அப்பா இல்லை. ஸோ பெண்ணுக்கு வந்து அப்பாங்கிறது எவ்வளோ பெரிய போன் அப்படிங்கிறது அது ஹஸ்பண்டாலலாம் தீர்க்கவே முடியாத ஒரு விஷயம்.
இன்னும் வரல. என்னைக்கு நான் டேரக்டர் என் படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் மறக்க முடியாத நல்லா இருக்கும். என்னோட இலக்கு ரொம்ப வருஷமாக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது அதுதான். மற்ற இதெல்லாம் எனக்கு பெருசாக எனக்கு மகிழ்ச்சின்றது சொல்ல முடியாது. அதுதான் என்னோட பெரிய ஒரு மகிழ்ச்சியாக சொல்றேன்.
ஸோ நாங்கள் வந்து இங்கே டூரிஸ்டாக வந்திருக்கோம். ஃப்ரம் மலேசியன்லேருந்து வந்திருக்கோம். மலேசியன் கே பேரா தொலைவின்தான் சொல்லுவாங்க. ஸோ ஈப்போன் நகரம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ சென்னைக்கு நாங்கள் வந்திருக்கோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக. திருமண நாள்.
ஓகே.
ஸோ என்னோடய திருமண நாள் வந்து பர்ச்சேஸ் பண்ணது தமிழ்நாட்டு திருச்சியில். ஸோ என்னோடய திருமண பத்திரிக்கையெல்லாம் அடிச்சது திருச்சியில், தமிழ்நாட்டில் தான் வந்து அடித்தேன். ஸோ என்னை மறக்க முடியாத ஒரு நாள்னால் அது உண்மையான ஒரு நாள்.
ரொம்ப ஹாப்பியாக
ஹாப்பியாக இருந்த டே.
வெட்டிங் டே, கல்யாண நாள், பிப்ரவரி 14 உலகமே கொண்டாடுது. அந்த நாள் மறக்க முடியாது.
பிப்ரவரி 14 அன்னைக்கு
உலகமே கொண்டாடும். அதனால எனக்கு வாழ்க்கையிலே யாராலையும் மறக்க முடியாது.
மட்டும் இல்லை, யாராலையுமே மறக்க முடியாது. ஆமா, கண்டிப்பா. ஸோ அந்த நாள் வந்து உங்களால மறக்க முடியாது.
யாராலையும் மறக்க முடியாது.
ஒரு இடம் சொல்லிட்டா அது ஞாபகம் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம்.
சந்தோஷம் அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் நடக்கல வாழ்க்கையில்.
ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜாயிண்ட் ஃபேமிலி. ஆக்சுவலாக என்னோட அப்பாவோட கூட பிறந்தவங்க ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் இருக்காங்க, அண்ணன் தம்பிங்க. ஸோ நாங்களாம் வந்து நல்ல ஒரு பாண்டிங்கில் இருந்தோம். கிட்டத்தட்ட எனக்கு 25 இயர்ஸ் கிட்ட நாங்கள் ஒரு பாண்டிங்கில் இருந்தோம். அவங்களே ரிலேஷன்ஸே ஒரு ப்ராப்பர்ட்டினால எங்களை வெளில துரத்துன நாள் வந்து என்னால் மறக்க முடியாது. Which means எனக்கு வந்து 5 பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்கள ஒட்டு மொத்தமாக சேர்ந்து என்ன, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என்னோடய சிஸ்டர்ஸ்லாம் வெளில திரத்துன நாள் என்னால் லைஃப்பில் மறக்க முடியாது. Which means நாங்கள் வந்து ரொம்ப ஜாயிண்ட் ஃபேமிலியாக ரொம்ப பாண்டிங்கில் இருந்தோம். ஏதோ ஒரு தேர்ட் பர்சன்னால அவங்களோட பேச்சு கேட்டு என்னோடய ஃபேமிலிஸ் வெளில இது பண்ணது எனக்கு
ஹாப்பியான டேஸ்னா
ஹாப்பியானது நிறைய செகண்ட்ஸ், நிறைய இயர்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு. கல்யாணம் ஆனது, என் குழந்தை பிறந்தது, எனக்கு நிறைய அவார்ட் கிடைச்சது, அப்பப்போ நிறைய விஷயங்கள் லைஃப்ல சந்தோஷத்துக்கு நிறைய இருக்கு.
லவ் மேரேஜா நீங்கள்?
ஆமாம்.
ஓ, அதனால தான் வந்து அது மறக்க முடியாத நாளாக மாறி இருக்கு.
ஆமாம், லவ் சக்ஸஸ் ஆகுதுல. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லவ்ன்றதே கிடையாதுல்ல. இப்போல்லாம் love give and take policy மாதிரி இப்போல்லாம் பார்க்குறாங்க, ஆய் சொல்கிறாங்க, ஓகேன்றாங்க, அதுக்கப்புறமா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆமாம், ஆமாம்,
அப்புறம் அந்த பையனை எங்கேயோ பார்த்துமே, எங்கேயோ ஜாலியாக இருந்தோமே அப்படி அந்த தாட்டில் தானே போகுது. இப்போ உண்மையான லவ்ன்றதெல்லாம் இப்போல்லாம் யாருக்கிட்டையுமே எதிர்பார்க்கவே முடியாது.
கண்டிப்பாக.
பாசிட்டிவான டே வந்து என்னோடய ஹஸ்பண்டை நான் கல்யாணம் பண்ண டே. நான் வீட்டெல்லாம் எதிர்த்து தான் மேரேஜ் பண்ணேன். ஹீஸ் கோல்ட், மோர் தென் கோல்டை விட ரொம்ப விலை மதிப்பு இல்லாத ஒரு பர்சன், ரொம்ப கேரிங், நல்ல ஒரு மனிதன். ஒரு நல்ல மனுஷனுக்கு என்ன குவாலிட்டிஸ் இருக்கணுமோ அது எல்லா குவாலிட்டிஸும் என் ஹஸ்பண்டாக இருந்துச்சு. ஸோ இது என்னோட நல்ல நாளாக நான் கல்யாணம் ஆன நாளாக நான் ஃபீல்.
ஓகே.
ஸோ கல்யாணம் பண்ண பிறகு இந்த வாழ்க்கையை நான் சூப்பராக நல்லா நல்லா இருக்கேன். மனைவி வந்தால் எல்லாமே கிடைக்கும்னு சொல்லுவாங்களே, அதனால் மனைவி வந்து ஒரு பொக்கிஷன் எனக்கு.
ஓகே.
அதனால் என் கூட என்னோட தாயாரும் இருக்கிறாங்க. ரெண்டும் சேர்ந்து இருக்கனால என் கை தூக்கினா கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த வாழ்க்கையில வந்து மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
ஒரு டே வந்து எனக்கு திரும்ப வரவே வேணாம் என் லைஃப்ல, இந்த ஒரு டே வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு டே, அதை நான் அந்த டேக்குள்ள மறுபடியும் போகவே வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது எந்த டே?
நான் பிறந்த நாள் தான். மீண்டும் அது வந்துடக்கூடாதுன்னு ஒவ்வொரு வருஷமும் யோசிப்பேன். என்னோட பிறந்த நாள் மேக்சிமம் நானே மறந்துடணும்னு நினைப்பேன். யாராவது சுற்றி இருக்கவங்க ஞாபகப்படுத்துறது தான்.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இல்லை, எல்லாரும் பிறந்த நாளை கொண்டாடணும்னு நினைப்பாங்க, பட் எனக்கு அப்படின்னு தோணுது.
மரணம் தான். மற்றபடி எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம்ல. பிறக்காம இருந்திருந்தா எந்த துன்பமுமே கிடையாது. பிறந்துட்டோம், சரி மரணமாவது கொஞ்சம் தள்ளி போட்டோம், நம்ம ட்ரை பண்ணோம், வேற என்ன பண்ண முடியும்? அடிச்சாலும் அடி வாங்கிட்டு தான் இருந்தாகணும், நம்ம தான் மாற்ற முடியுமா? பிறந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருந்தால் நல்லா இருக்கும். அதாவது ப்ராப்ளமே இல்லாமல் இருக்கிறத விட ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு அம்பானிக்கு பையனாக இருந்தால் அவன் யானையை வளர்க்குறான்ல, நம்ம அம்பானி பையனா இல்லைனாலும் நம்ம பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற அளவுக்காவது நமக்கு ஒரு சப்போர்ட் இருந்தால் நல்லா இருக்கும்ல.
எனக்கு 2 சிஸ்டர் இருக்காங்க. அதில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்க பெங்களூரில் தான் இருக்காங்க. அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்கு எங்களெல்லாம் இன்வைட் பண்ணாங்க. அவங்க ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால, நாங்கள் கொஞ்சம் மிடில் இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து எங்களை கொஞ்சம் ரொம்ப ஹேர்ட் பண்ணுற மாதிரி நடந்துட்டாங்க. அவங்களோட சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்களே தவிர அவங்கள நம்பி போன எங்களுக்கு வந்து சரியான ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம கொஞ்சம் அவாய்ட் பண்ண மாதிரி இருந்தது. அதாவது எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளை ஒதுக்குன மாதிரி இருந்தது. அங்கே போயிட்டு என்னடா இந்த மாதிரி, அதாவது அந்த காலையில் கல்யாணம்னா நாங்கள் கல்யாணம் முகூர்த்தம் கூட போகாமல் எல்லாம் பேக்கை தூக்கின்னு வெளியே வந்துட்டோம் ரோட்டுக்கு.
ஓ, அன்னைக்கு
அன்னைக்கு என்ன எங்கள் அம்மாவும் சரி, என் ஒய்ஃபு, என் ஃபேமிலி, பசங்க எல்லாமே வந்து அன்றைக்கே காலைல வெளியே வந்துட்டோம். அந்த நாள் வந்து லைஃப்பில் மறக்கவே முடியாது. இன்னி வரைக்கும் என் சிஸ்டர்கிட்ட நான் பேசுகிறதே கிடையாது.
அந்த ஒரு நாள் வந்து எனக்கு லைஃப்ல வேணவே வேணாம்.
அந்த மாதிரி லைஃப் எனக்குன்னு இல்லை, பொதுவாகவே யாருக்குமே வேண்டாம். பணம் காசு சம்பாதிக்கிறோம் இப்படி இருக்கிறோம். ஆனால் நம்ம வரும்போது எல்லாருமே பணத்தோடு சம்பாரிச்சு வரல, எல்லாருமே மிடில் இருந்து தான் ஹையில் போகிறாங்க. ஹையில் போகும்போது நம்ம கூட பிறந்தவங்கள நம்ம கவனிக்கலைனாலும் அவங்கள ஹேட் பண்ணாமல் இருக்கலாம்.
தீபாவளி தான். எங்கள் அப்பா தவறுனாரு அந்த டைம். அது
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து தான் நான் நல்லா இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப குடிப்பார். ரொம்ப குடிச்சிட்டு ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு இது எதுக்குமே கொடுக்க மாட்டார். எல்லாமே நான் கஷ்டப்பட்டு இதேரி பூ கட்டி என் பிள்ளைங்களை வளர்த்து அதுங்களை ஆளாக்கி என் பொண்ணை கட்டி கொடுத்தேன். என் பிள்ளைங்க யாருமே பெத்த ஆத்தாவே பார்க்கல. நான் கஷ்டப்பட்டு நான் சாப்பாடு சாப்பிட்றேன்.
என்னுடைய பையன் அவஸ்தைப்பட்ட நேரம் லிவர் ஆப்ரேஷன் பண்ணி ரேடா ஹாஸ்பிட்டலில் படுத்து திரும்ப வெளியே வந்தான். அது வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். செத்து பொழைச்சி வந்தான். அது 80 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு முடிச்சு வெளியே வந்துட்டோம். அதாவது கெட்ட பழக்கம் இருந்து தப்பு செஞ்சால் கூட அது நியாயம் இருக்குது. ஒரு பழக்கமும் இல்லாமல் பையன் தப்பு இந்த மாதிரி அனுபவிச்சது நரக வேதனை.
அதுதான் என்னோட ரிலேஷன்ஸ்லாம் இது பண்ண நாள் என்னோட லைஃப்பில் வரவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்களோட ஃபேஸை கூட நான் இன்னொரு தடவை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னவோ சொல்லுவாங்க, ரிலேஷன்ஸ் வந்து ஏதோ ஒரு பணத்தை தூக்குறதுக்கு 4 பேர் வேணும்னு, அந்த 4 பேராக கூட என்னோட ரிலேஷன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
யாருமே பொதுவாக என்ன பார்த்தீங்கன்னா, சொந்தத்தை நம்பாத, உழைப்பை நம்பு, நண்பனை நம்பு, அதெல்லாம் போடுவாங்க. அது நம்ம படிக்கிறதோட இல்லை, அதுதான் இது யதார்த்தமான வாழ்க்கை, அதுதான் நடைமுறைக்கு. அதுதான் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து இருப்பாங்க, பேசுவாங்க. ஆனால் நம்ம இருக்கிற சுற்றி நண்பர்கள் தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு பிரச்சனைனாலும் அவங்க தான் கேட்பாங்க. அவங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு அவங்க தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு எதுலேயுமே.